சத்தியமா நான் யாரையும் குத்தி காட்டுறேன்னு நினைச்சுக்காதீங்க. ஒரு பொண்ணு கிடைக்கிற மரியாதையும் அவமரியாதையும் அவ புருஷனால் தாங்கிறத நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். நான் ஒரு புத்தி கெட்டவ, என்ன இருந்தாலும் மறக்கான தானே. என் வீடு, என் மாமா, என் அத்தை, என் மச்சனங்கன்னு நான் தான் ரொம்ப எதிர்பார்த்துட்டேன். பைத்தியக்காரி நான் ஒரு பைத்தியக்காரியாவே இருந்துட்டேன். கூட்டு குடும்பங்கிறது ஒரு நல்ல பூ மாதிரி, அதை கசக்கிட்டோம் அப்புறம் மோந்து பார்க்க கூடாது, அசிங்கம். குடும்பங்கிற கண்ணாடி சாடிய கீழே போட்டு உடைச்சிட்டோம், அப்புறம் அது ஒட்டாது. நல்ல காலம் சாமி, இன்னைக்கு எல்லாரும் ஒன்னா சேர்ந்திருக்கிறோம், சந்தோஷமா இருக்கு. ஆனா இப்படியே ஒரு அடி விலகி நின்னு, நீ சௌக்கியமா, நான் சௌக்கியம், நீ நல்லா இருக்க, நான் நல்லா இருக்கேன், பண்டிகை நாளை கிழமை எல்லாரும் ஒன்னா சேர்ந்துக்கலாம் ஒரு நட்போட, அது நல்லா இருக்கும். அதை விட்டுட்டு திரும்பி மறுபடியும் ஒன்னா கிட்ட வந்துட்டோம்னா ஏதாவது வாய் வார்த்தை தகராறுன்னு வந்து சண்டைன்னு வந்தா தாங்கிக்கிறதுக்கு என் மனசுலயும் சக்தி இல்ல, என் உடம்புலயும் சக்தி இல்ல, என்னால தாங்க முடியாது.